சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் ஆயிரத்து எழுநூறு கிலோ எடையுள்ள டாடா ஏஸ் வாகனத்தை தனது தாடியினால் ஐநூற்று பத்து மீட்டர் தூரம் இழுத்து சோழன் உலக சாதனை படைக்கும் முயற்சியில் அறுபது வயது இளைஞர் ஈடுபட்டார். சோழன் உலக சாதனை முயற்சிக்காக இலங்கை யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த அறுபது வயது இளைஞர் செல்லையா திருச்செல்வம். இவருடைய தாடியில் உள்ள முடியில் கயிற்றை கட்டி அந்த கயிற்றை ஆயிரத்து எழுநூறு கிலோ எடையுள்ள டாடா ஏஸ் வாகனத்தில் கட்டப்பட்டு சிங்கம்புணரி கிருங்காக்கோட்டை விலக்கு சாலையிலிருந்து தாடியினால் டாடா ஏஸ் வாகனத்தை இழுத்து தனது ஐந்தாவது உலக சாதனை முயற்சி சாகசத்தை துவக்கினார். அங்கிருந்து டாடா ஏஸ் வாகனத்தை காரைக்குடி சாலை வழியாக ஐநூற்று பத்து மீட்டர் தூரத்தை பதினைந்து நிமிடத்தில் இழுத்து உலக சாதனை படைத்தார். அறுபது வயதான இளைஞரின் இந்த சாகசத்தை கண்டு பொதுமக்கள் கைதட்டி உற்சாகப்படுத்தினர். சாலையில் செல்பவர்கள் இதனை கண்டு வியப்பில் ஆழ்ந்தனர். தொடர்ந்து அறுபது வயது இளைஞரின் இந்த சாதனையை போற்றி சோழன் உலக சாதனை சான்றிதழ் பதக்கம், நினைவு கேடயம், அடையாள அட்டை போன்றவை வழங்கி கௌரவித்தது.
வணக்கம். என்னுடைய பேர் முனைவர் நீலமேகம் நிமலன், நிறுவனர் சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம். இன்றைய நாள் சிங்கம்புணரியில் வைத்து இலங்கையின் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த அறுபது வயதான உழவர், அதாவது சாதிக்க வயது ஒரு தடையில்லை என்பதை நிரூபிக்கும் முகமாக ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது கிலோ எடை கொண்ட டாடா ஏசி ஊர்தியில் ஓட்டுநர், அறிவிப்பாளர் மற்றும் இருவர் என ஆயிரத்தி எழுநூறு கிலோ எடை கொண்ட அந்த ஊர்தியை தனது தாடியினால் ஐநூற்றி பத்து மீட்டர் தூரம் இழுத்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க முயற்சியை செய்துள்ளார். அவருடைய முயற்சியை உலக சாதனையாக பதிவு செய்கிறது சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம். இவர் இந்த உலக சாதனையை செய்வதற்காகவே இலங்கையின் யாழ்ப்பாணத்திலிருந்து இங்கு வந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
ஒரு வேற ஏதாவது புதிய சாதனைகள் எதுவும் பண்ணியிருக்காங்களா?
இதற்கு முன்னால் வந்து நான்கு உலக சாதனை நிகழ்வுகள் இதே போல் தலைமுடி மற்றும் தாடியினால் இழுத்து உலக சாதனைகளை இலங்கையில் வைத்து நடத்தியுள்ளார்.
சரி, இந்த சாதனை இதுக்கு முன்னாடி என்ன மாதிரி நடந்திருக்கு, அதை பற்றி சொல்லுங்க.
இதற்கு முன்னர் வேறு யாருமே இந்த வயதை ஒப்பிட்டவர்கள் யாரும் அறுபது வயதில் இப்படியான உலக சாதனைகளை யாரும் இதுவரை நிகழ்த்தியதில்லை. அதுவும் ஐநூற்றி பத்து மீட்டர் தூரம் இதுவரை யாரும் இழுத்ததில்லை. அதில் உலகத்தில் முதல் முறையாக ஆயிரத்தி எழுநூறு கிலோ எடையை தனது தாடியினால் ஐநூற்றி பத்து மீட்டர் இழுத்ததன் மூலம் புதிய சோழன் உலக சாதனை இவர் படைக்கிறார்.
இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஐயா அவர்களுடைய கருத்து, அதாவது சாதிப்பதற்கு வயது ஒரு தடை அல்ல, சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் போதுமானது. தொடர்ந்து நாம் உடற்பயிற்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் போது தன்னம்பிக்கை இயல்பாக இயல் இலகுவாக வளரும். அதே நேரம் எதையும் சாதிக்கலாம் முயற்சி செய்தால் என்பதை அனைவருக்குமே நிரூபிக்கும் முகமாக தான் இந்த உலக சாதனை நிகழ்வை இன்று நடத்தி இருக்கிறார்.